Janani janma saukyanam vardhani kulasampadam padavi purva punyanam ligyade janma patrika. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரையே. உலகெங்கும் வாழக்கூடிய Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது வார பலன்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது தின பலன்கள் நம்ம பார்க்கிறோம், தின ராசி பலன்கள் பார்க்குறோம், வார ராசி பலன்கள் இருக்குது, மாத ராசி பலன்கள் இருக்குது, வருஷ ராசி பலன்கள் இருக்குது. அதாவது ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுது இவங்களுக்கு இப்படி தான் இருக்கும், இவங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாமல் கரெக்டாக நெத்தியில் அடித்த மாதிரி கரெக்டாக சொல்லணும். இது இப்படி தான் நடக்கணும்னு நடக்கணும், இது இப்படி தான் வரும்னு அப்படி தான் வரணும். ஏன்னா இதெல்லாம் எதை வச்சு சொல்கிறோம்? ஜாதக கட்டத்தை வைத்து நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த வார ராசி பலன் என்று சொல்லக்கூடிய வைகாசி மாதம் நாலாம் தேதி முதல் வைகாசி மாதம் பத்தாம் தேதி வரையில், அதாவது ஆங்கிலத்தில் நம்ம எடுத்தோம்னு சொன்னால் மே பதினெட்டாம் தேதி முதல் மே பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்கும், இந்த ஒரு வார காலம் எப்படி இருக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், இது போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ இந்த பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது, மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் கட்டங்கள் இருக்குது, பன்னிரெண்டு ராசி கட்டங்கள் இருக்குது. இரண்டாம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கும்பத்தில் சனி ராகு, மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், இப்படி கிரகங்கள் இருக்குது. இந்த சந்திரன் வந்து ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை இந்த சந்திரன் மாறக்கூடியது. ஸோ அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து நம்ம இந்த வார ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வார ராசி பலன்களில் என்னென்ன, இப்போ நம்ம இந்த வார ராசி பலன்னா என்ன, குரு பயிற்சி முடிஞ்சிடுது, ராகு கேது பயிற்சி எல்லாம் முடிஞ்சிருக்கு. ஸோ அப்போ இந்த வார ராசி பலன் இந்த வாரத்துக்கு நமக்கு எப்படி இருக்கும், நம்ம என்னென்னலாம் செஞ்சுக்கணும், இந்த வாரம் நமக்கு எப்படி இருக்கும், நம்ம எப்படி கவனமாக இருக்கணும், என்ன மாதிரிலாம் சில சூழ்நிலைகள் நமக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படி இருக்கும்? பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு எவ்வளவு செய்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள நல்லது. முடிஞ்சால் ஒரு தடவை திருத்தணி, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு முருகன் ஸ்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்போரூர், உங்களுக்கு ஏதாவது ஒரு முருகன் ஸ்தலத்துக்கு நீங்கள் போய் சாமி கும்பிடுறது முதல்ல நல்லது ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல ஜாதகத்தில் கேது வர்றார், பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். அந்த பஞ்சமஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப நிது நிறுத்தி நிதானமாக உங்களுடைய வேலைப்பாடுகள் செயல்பாடுகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அதாவது எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் நேரடி பார்வையில் இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் அசந்திங்கன்னா கூட கொஞ்சம் ஏமாந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஸோ கவனமாக இருங்க. அதே போல் நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கீங்கன்னா அடுத்தவன் தவறு செய்யாத அளவிற்கு நீங்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இல்லை அவன் தவறு செஞ்சான்னா முழுக்க கெட்ட பேர் வரும். ஸோ கவனமாக இருங்க இந்த வாரத்தில்.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாகனம் சம்மந்தப்பட்டதில் கவனமாகவும் நீங்கள் போக வேண்டியதாக இருக்கும். உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் வந்து மறையும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடி சில விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். பெண்கள் வந்து பார்த்திங்க வண்டி வாகனத்தில் இந்த வாரத்தில் கவனமாக இருக்கணும். பரணி நட்சத்திரம் மேஷராசி, கிருத்திகை நட்சத்திரம் மேஷராசி, அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி பிறந்த பெண்கள் வண்டியில், இப்போ இந்த காலத்தில் பெண்கள்லாம் நிறைய வண்டியில் போகிறீங்க. வண்டியில் போகிற பெண்கள் கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. ஏன்னா நம்ம நல்லா போனாலுமே எப்படி வருவான்னு தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. சிறு விபத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில தொழில் அபிவிருத்தி அப்படிங்கிறது சில விஷயங்கள் உண்டு. அதே போல் வந்து சகோதர சகோதர வழியில் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வரும், பேசாமல் இருப்பீங்க, கொஞ்சம் சண்டை பிரச்சனைகள் வரும். அதே போல் உங்கள் உடல் தாயார் உடல்நிலை கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். நில சம்பந்தமான பிரச்சனைகள் அந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்க, பேச்சுவார்த்தை முற்றி அந்த இட தகராறு சண்டை தகராறு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். கணவன் மனைவி உறவுல சிறு சிறு விரசல்கள் வந்து மறையும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். கொஞ்சம் யாராவது விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே போல் கடன் பாதிப்பு, அதே போல் கால்நடை பாதிப்பு, பசு ஆடு இந்த மாதிரி ஏதாவது விவசாய சம்பந்தமான சில விஷயங்கள் வீட்டில் இது பண்ணுறீங்கன்னு சொன்னால் அது அதுக்கு கொஞ்சம் உடல்நிலை கோளாறு பாதிப்புக்கெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிக செலவு இருக்கும், வாகன விபத்து இருக்குது. கொஞ்சம் கவனமாக வாகனங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக போகணும், கவனமாக வரணும். தெரியாத ஆள்கிட்ட இந்த வாரத்தில் காசு பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. கடன் வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் ஒரு அதாவது ஒரு எண்பது பர்சன்டேஜ் நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும். ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் சில காலதாமதமாகி சில விஷயங்கள் இந்த வாரத்தில் நடக்கும். பொருள் தொலைஞ்சு போகும், கவனமாக இருங்க. கைப்பொருள் கவனம் தேவை. அது ஃபோனாக இருக்கலாம், பர்ஸாக இருக்கலாம், கவனமாக இருங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. சுபம், வாழ்க வளமுடன்.